ரவுடி பையன் மாதிரி இருக்கோ, சாமிஜி தான் நம்புவாங்க. சரி, வீடியோக்குள்ளே போவோம். என்ன மோனே, நான் கேரளா நம்பூதிரி அல்ல, தமிழ்நாடு நித்திடா. நான் நித்தி, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. மாடுலேஷன் வரலனாலும் நீ நம்பணும், அதான் நெசம். ஓகே, தீர்காயுஷ்மான் பவ நமஹா. இந்த ஹீலிங் கிளாஸுக்கு வந்துருவாளுக்கு நமஸ்காரம். அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் நம்ம ஆசிரமத்தை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி அரே பையா, நமக்கு அந்த இன்ட்ரோவை போட்டு விடியா.
உலகெல்லாம் சுத்தி சுத்தி நித்தி நித்தி எங்கள் ஆனந்தமே எங்கள் நித்யானந்தா, வேண்டுமே முக்தி முக்தி ஆனந்தமே பேரானந்தமே எங்கள் நித்யானந்தா.
மனம் நிறைஞ்செடுத்து அம்பி, மனம் நிறைஞ்செடுத்து நல்லா இரு, 3 குழந்தை பெற்றுக்கிட்டு நல்லா இருப்ப நீ. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காக, ஒரு 7-8 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காக. அவர்களை பற்றி நம்ம பேசிட்டு அவர்களிடம் கொஞ்சம் நம்ம சொற்பொழிவு ஆற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஆசிரமத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு ஆரம்பித்தேன். என்ன கீழே ஒரே ஈரமாக இருக்கிறது, யார் செஞ்ச வேலை? மூண்டுட்டானா? அரே அரே பாய், ஐயோ Vadakku nanbar voice வருது. கீழே எல்லாம் ஒரே ஈரமாக இருக்கிறது, ஒரே பேட்ஸ்மேனாக இருக்கிறது. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன காரணம், யாராவது செப்புறீங்களா?
அவன் மோண்டிட்டான் சாமி.
மோண்டுட்டானா? ஏண்டா அம்மி அம்மா வீட்டில் பேம்பஸ் போட்டு விடலையா? சாரி, சட்டி போட்டு விடலையா? ரெண்டுமே போடலை நீ. அப்போ எப்படி இருக்கும்? நம்ம ஹீலிங் கிளாஸுக்கு சட்டி போடாமல் பேம்பஸ் போடாமல் வரக்கூடாது. உன்ட்ட நான் எத்தனை வாட்டி சொல்கிறது? அந்த ஆயாமாவை கூப்பிட்டு கழுவி விட சொல்லுங்கள். ஐயையோ, நம்ம கிளாஸில் வர தெய்வீகத்தன்மை குறைகிறதே. டே பாரி, நீ தானே மோண்ட, எந்திரிச்சு ரெண்டு பாட்டு படிடா, சுவாமி பாட்டு படி.
உள்ளம் முருகுதையா முருகா உன்வழி காணையிலே.
போதுண்டா அம்பி, போதுண்டா, அமர்றா அமர்கோடா, போய் கையை காலை அலம்பிட்டு வந்து உட்காருடா. பெஞ்செல்லாம் நினச்சி விட்றாத, சரியா? சரி. அதாவது என்ன பேசணும்னு நினச்சாலும் மறந்து போயிட்டேன் நான். அது குறித்து பேச விரும்பலை. சந்தோஷ், உன்னை சாந்தி பக்கத்தில் உட்காராதன்னு எத்தனை வாட்டி சொல்கிறேன், நீ அடிக்கடி தொடுற மாதிரியே உட்கார்ற. உனக்கு வயசு 12 தான் ஆகுது, பிரச்சனை இல்லை. 18 வயசுக்கு மேலே நீ இப்படி பண்ணிக்கிறதுனா உன்னை ஈட்டி சிங்கில் போஸ்கோவில் போட்டுருவாங்க, போலீஸ்கார் போஸ்கோவில் தூக்கி போட்டுருவாங்க, பேர் நீ வருத்தப்படுவ.
நீங்க போயிருக்கீங்களா சாமி?
நானாக போனதில்லை, நீ போயிடாத. உன் நல்லதுக்கு நான் சொல்கிறேன், நீ கேட்டு சாந்தியை விட்டு 3 அடி தள்ளி உக்காந்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது, அந்த பொண்ணுக்கு அதை விட நல்லது. சாந்தி கொஞ்சம் தள்ளி உட்காருப்பா, அவங்க கூட சேராதான்னு உன்ட்ட நான் பல வாட்டி சொல்லிட்டேன். நீ அவங்க கூட சேர்ந்த உனக்கு நல்லா இருக்காது, பார்த்துக்கோ. சரி, ரைட்டு.
அதாவது பார்த்தீங்கன்னா என்ன பேச வந்தேன், நம்ம ஆசிரமா கட்டுறதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நம்ம ஆசிரமா கட்டுறதுக்காகவும் ஆசிரமாவில் ஆள் சேர்க்கறதுக்காகவும் இந்த வீடியோவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரமாவுக்கு ஆள் சேர்க்கிறீங்களே, ஆசிரமா எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறேன். ஆசிரமா பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இங்கே எல்லாத்துக்குள்ளேயும் ஆசிரமா ஆள் இருக்குது, எனக்குள்ளேயும் ஆசிரமா இருக்குது. அந்த ஆசிரமா சாமி இன்னும் ஏன் கெட்டாமல் நீங்கள் அட்மிஷனுக்கு காசு வாங்குறீங்களே அப்படின்னு ஒரு நல்ல கேள்வி நீங்கள் கேட்கலாம். வெறும் 11 சப்ஸ்கிரைபர், ஒரு 7 வீடியோ போட்டு ரீச் ஆகாது. நான் இந்த லட்சணத்தில் நான் எப்படி ஆசிரமாக கட்டுறது? உங்ககிட்ட க்ரௌட் ஃபண்டிங் வாங்கி பொழைக்கிற ஆள் நான் கிடையாது. நான் பகவானோட அருளால், பகவானோட பகவானுக்காக நான் வேலை பார்க்குற ஆள். அதனால் எப்படி உங்களை ஏமாற்றணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. உங்களுக்கு நான் ஆசிரமாக கட்டி முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மானிட்டேஷன் ஆகி அது காசு கொடுத்தா பின்னால் நான் ஆசிரமாக கட்டி அதெல்லாம் ஹீலிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். இப்போ நம்மகிட்ட ஹீலிங் பண்ணுறா, கேர்ள்ஸுக்கு மட்டும் நம்ம பண்ணுறோம், ஸ்பெஷலாக பண்ணுறோம். கேர்ள்ஸுக்கு ஸ்பெஷலாக பண்ணுறோன்னா செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஸோ ரொம்ப ஈஸி. சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணிடலாம், நம்ம ஹீலிங் ப்ராசஸில் சேர்ந்துருவே. நான் அப்பப்போ போடுவேன், யாருனாலும் பார்த்துக்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம். ஹீலிங் ப்ராசஸ் நான் சொல்ல வர்றது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரமால ஆம்பளை பொம்பளை யாருனாலும் சேரலாம். பெண்களாக இருந்தால் ரொம்ப சௌகரியம். பெண்களுக்கு நம்ம 75% டிஸ்கவுண்ட் தரோம். ஆண்களுக்கும் 25% டிஸ்கவுண்ட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். நம்ம ஆசிரமாவில் பார்த்தீங்கன்னா 2 டியூட்டர்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க பேர் தூத்துக்குடி நண்பர், இன்னொருத்தர் நண்பர் பார்த்தீங்கன்னா Vadakku nanbar. அவங்க வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேனலில் இருக்குது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பார்க்கலாம். அவங்க டீச்சிங்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது, பக்தா கோடிகள்லாம் எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க அவங்கள பற்றி அப்படிங்கிறத நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆசிரமாவில் சேர்ந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரமாவுக்கு எப்படி வரணும், முற்றும் துறந்து வரணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ட்ரெஸ்ஸு போடாமல் வராத அப்படின்னு நான் சொல்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. எல்லாம் குழந்தைகளாக இருக்கீர்கள், அதெல்லாம் கண்டிப்பாக ஜெட்டி போட்டுட்டு வாங்க, உள்ளே மறக்காமல் பேம்பஸ் போட்டுட்டு வாங்க. ஆயமாக வைக்கிறதுக்கு ஆயமாக்கு ஆள் இருக்காங்க, பட்டு காசு கொடுக்கறதுக்கு சாமிக்கிட்ட ஃபண்டு இல்லை. அதனால் வாத்தியெல்லாம் நீங்கள் வரும்போது ஜெட்டியும் பேம்பஸும் மறக்காமலும் ஒரு ஃபீடிங் பாட்டில் தண்ணி கொண்டுட்டு வந்துடணும். உங்களுக்கு அதேமாதிரி ஸ்நாக்ஸ் தேவைப்பட்டால் கொண்டு வந்துடணும். நம்ம ஆசிரமால அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது நம்ம ஆசிரமால. நம்ம ஆசிரமாக்கு சேர்றதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும். 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால்தான் நம்ம ஆசிரமாக்கு நான் ஒரு பந்தக்கால் ஊனி நான் பூமி பூஜை பண்ணி நான் ஆசிரமாக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதனால் நம்ம ஆசிரமாவில் சேர்றதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிரமா பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரமா எதுக்காக நீ ஆரம்பிக்கிறடா அம்பி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு 5000 கோயிலுக்கு போயிருக்கேன்.
பிச்சை எடுக்கவா சாமி?
எது உன்னை விளக்கமாறு போய் அடிப்பண்டா மகனே. 5000 கோயிலில் போய் அதில் ஒரு 3000 கோயிலில் நான் ஒரு புளியோதரையும் ஒரு 2000 கோயிலில் தயிர் சாதமும் சாப்பிட்ருக்கேன். பல கோயில்கள் அன்னதானங்களுக்கு காத்திருந்திருக்கேன். பல கோயில்களில் பக்த கோடிகளுக்கு நான் பல நல்ல விஷயங்கள் வழங்கியிருக்கேன். அதெல்லாம் நம்ம இடத்துக்கு ஒரே இடத்துல செய்யக்கூடாது. ஆகையால் இந்த 5000 கோயில்களையும் ஒன்றிணைக்கிறதுக்காக தான் இந்த ஆசிரமம். இந்த ஆசிரமா கட்டுறதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவேல் அப்படின்னு நான் உங்களை நம்பி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
ஆகையால் நீங்கள் இந்த ஆசிரமாக்கு தேவையான உதவிகளை நம்ம காசு மூலமாக வாங்குறது கிடையாது, நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக வாங்குறது கிடையாது, நம்ம கூகுள் பேயில் வாங்குறது கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறா, வீடியோக்களை செக் பண்ண சொல்கிறா. நம்ம ஏற்கனவே நம்ம ரெண்டு ட்விட்டர்கள் இருக்குது. வடக்கு நண்பர்னு ஒருத்தர் இருக்கார், தூத்துக்குடி கொத்தனார் ஒருத்தர் இருக்கார். நீங்கள் அவருடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அற்புதமாக டீச்சர்ஸ் கிளாஸ் இருக்கான்னு. அவருடைய கிளாஸ்களை வச்சு நீங்கள் மேன்மை அடைந்து நீங்களாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடலாம். அதுவே போதுமானதாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஆகவே இந்த அன்பு ஆசிரமா ஆகிய இந்த அன்பு ஆசிரமாவை நான் என் மனசுலேருந்து நிஜத்தில் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எனக்கு உதவுவேல் அப்படின்னு நான் உங்களை நம்பி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு எதிர்காலத்தில் கண்டிப்பாக 3 குழந்தை பிறக்கும். இது நான் சொல்லலை, என் வாய் சொல்லுது. என் வாயினா அந்த பகவானே சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஹீலிங் கிளாஸை பற்றி நான் இங்கே யூடியூப்பில் போட்டு காசு சம்பாதிக்க வரல. நம்ம ஹீலிங் கிளாஸை ஆசிரமால நிஜமாக நடத்துவோம். நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பெண்களுக்கு 75% டிஸ்கவுண்ட்டும் ஆண்களுக்கு ஒரு 25% டிஸ்கவுண்ட்டும் தரும். நம்மளால் முடிஞ்சது அதுதான். நான் பகவான் பேரில் 3 வேளை சாப்பிட்டுட்டு எப்படினாலும் வாழ்க்கையை ஓட்டிடலாம். பட் நம்ம இந்த தமிழ்நாட்டு வாழ்க்கை மக்களை முன்னேற்றணுங்கிறதுக்காக தான் இந்த ஆசிரமம். அதனால் எங்கேயும் காசை கொடுத்து ஏமாறாமல் நம்ம பகவானோட பேரில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்ற வீடியோக்களை பார்த்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைன்னா பகவானோட பேரால் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். வாய் வேறு வளருது, நான் போயிட்டு வந்துடுறேன் ஒரு ரவுண்டுக்கு. ஆகையால் நீங்கள் இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த video subscribe, like, comment, share பண்ணுறபடி நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தீர்காயுஷ்மான் பவ நமகா.